பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. என்னை வலிமைப்படுத்துகிறவரின் மூலம் நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்த வேத வசனம் Paul தனது அனுபவத்தை அடிப்படையாகக் கொண்டு எழுதியது. அவர் எதிர்கொண்ட சவால்கள், துன்பங்கள் மற்றும் தேவைகளின் மத்தியில் தேவன் வழங்கிய ஆற்றலைப் பற்றி பேசுகிறார். இது நாம் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கும் சிரமங்களை சமாளிக்க தேவனுடைய வலிமை எப்படி துணையாக இருக்கும் என்பதை தெளிவாக விளக்குகிறது. Paul பல்வேறு சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளானவர். சிறையில் இருக்கும் நிலையிலும் தேவனின் ஆவியால் அவருக்கு தைரியம் கிடைத்தது. இங்கே அவர் உலகின் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தேவனின் வலிமையால் மட்டுமே முடியும் என நம்பிக்கை கொள்கிறார். Paul இன் நம்பிக்கையின் நோக்கம், என்னை வலிமைப்படுத்துகிறவர். இது கிறிஸ்தவ நம்பிக்கையின் மையமாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. Paul இன் வாழ்வின் முக்கிய அம்சம், தேவன் அவரது எல்லா நிலைகளிலும் துணை நின்றார். அதனாலே அவர் துன்பத்திலும் சந்தோஷத்திலும் தேவனை முழுமையாக நம்பினார். நம் வாழ்க்கைக்கு பொருத்தம். வன் துன்பங்களை சமாளிக்க உதவும் விசுவாசம். இன்றைய உலகில் நாம் பல சவால்களை சந்திக்கிறோம். பணியிட சிரமங்கள், குடும்ப பிரச்சினைகள், ஆரோக்கிய கேடுகள். ஆனால் இவ்வசனம் நம்மை நம்பிக்கையோடு நிறுத்துகிறது. தேவன் நமக்கு தேவையான ஆற்றலை வழங்குவார். தேவனின் ஆற்றல். நாம் பல நேரங்களில் இதை எப்படி சமாளிப்பது என்ற கேள்வி எழுப்பலாம். ஆனால் Paul சொல்லுவது போல, தேவனின் ஆவியால் நாம் சவால்களை வென்று மேல் செல்ல முடியும். அன்றாட வாழ்க்கையில் பயிற்சி. இயேசுவின் ஆற்றலை நம்புதல். நம் முயற்சிகளில் தேவனுக்கு முதன்மை கொடுங்கள். உங்களால் முடியாத காரியங்களை கூட அவர் செய்ய வைப்பார். என்னை வல் கிறிஸ்தவ வாழ்வின் சக்தி. வழிகாட்டல் தேவைப்பட்டால் இந்த வசனத்தை மனதில் கொள்ளுங்கள். என்னை வலிமைப்படுத்துகிறவரின் மூலம் நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று ஒரு ஊக்கவுரையான வசனம். இது நமக்கு சந்தோஷத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. தேவனின் ஆற்றலை நம்பி வாழ்ந்தால் எந்த சோதனையையும் சமாளிக்க முடியும். இந்த வசனம் நம் வாழ்க்கையின் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்மை வழிநடத்தும் ஜோதியாகட்டும்.